ஹாய் யாளி ரைடர், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன் நான். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து திருமணிமுத்தாறு, அதாவது இங்கே இருக்கிற லோக்கலில் பார்க்குறவங்க வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ வேறு பக்கம் இருந்து பார்க்குறவங்களுக்கு இது எங்கே இருக்குன்னு தெரியாது. இது வந்து மோகனூர் போகிற வழியில் இருக்குது. மோகனூருக்கும் இப்போ ஒரு ஊருக்கு முன்னாடி, கொஞ்சம் ஊருக்கு முன்னாடி, அதாவது பொய்யேரி வரும். பொய்யேரி ஸ்டாப்புக்கு அடுத்தது, ஓகேங்களா, அந்த பாலம் இருக்குது. ஸோ வாங்க நம்ம அது எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். ஓகே, திருமணிமுத்தாறு வந்துருச்சு. தண்ணி ரொம்ப அதிகமாக இந்த டைம், போன டைமை விட இந்த டைம் தண்ணி ரொம்ப அதிகமாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாலத்துக்கிட்ட வந்தாச்சு. ரொம்ப தண்ணி, இதாவது ஃபுல்லாக நம்ம பார்க்குறத ஃபுல்லாக தண்ணி தான். இங்கே பாருங்கள், பாலத்தை தொட்டு போய்கிட்டு இருக்கு அடியில் தண்ணி ரொம்ப அதிகம் இந்த டைம். இப்போ நார்மலாக தண்ணி இருக்கிறத விட இந்த டைம் வந்து தண்ணி ரொம்ப. சரி, ஓகே ஓகே, நம்ம வண்டியை நிறுத்திட்டு மீதி காட்டுறேன் உங்களுக்கு. இருங்க, சரி, எல்லாருமே பார்த்துட்டு தான் போகிறாங்க. ஆமாம், அந்த தண்ணி எதிர்பார்க்காம வந்தால் இப்போ பார்க்க செய்வாங்களா கண்டிப்பாக. ஸோ இங்கே பாருங்கள், ரொம்ப தண்ணி அதிகமாக வந்திருக்கு இந்த பக்கம். அங்கே பாருங்கதா பாலம் தெரியும் பாருங்கள். இப்போ சரி காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், தண்ணி எப்படி பாலத்தை தொட்டுட்டு போய்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். தண்ணி ரொம்ப அதிகமாக வந்திருக்கு போன டைம் இந்த டைம் ரொம்ப ரொம்ப அதிகம் தண்ணி. அதுதான் அந்த பக்கம் ஊர் இருக்குது. ஸோ அந்த பக்கம்லாம் வீட்டில் உள்ள தண்ணி பூந்துருக்கும். பாவம் அவங்களாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. கவர்மெண்ட் பார்த்து இதை சப்போர்ட் பண்ணாங்கன்னா தான் உண்டு. தண்ணி ஃபுல்லாக ஏறி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சைடு ஏதாவது. ஸோ உங்களுக்கு வீட்டில் தண்ணி அங்கே போயிருந்தது வந்ததுன்னா உங்களுக்கு காட்டுறேன் நான், ஓகேங்களா. ஸோ இந்த பக்கம் வந்துச்சு. இந்த பக்கம் பாப்பா தண்ணி எப்படி போயிட்டுருக்குதுன்னு இங்கே பாருங்கள். இந்த தண்ணி போகிறதுக்கு அடேங்க அப்பா, தண்ணி ஃபுல்லாக போயிட்டுருக்குங்க பாருங்களேன். ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ பார்க்குறது ஃபுல்லாக தண்ணி, ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்குங்க பாருங்கள். ஒரு மரத்துக்கு தொட்டு மரம், ஒரு மரத்துக்கு குட்டி மரமாக தெரியுது, அதை தொட்டு போய்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லை, இன்னொரு பக்கம் இதோட கண்டினியூ அந்த பக்கம் ஒன்று இருக்குது. அதாவது எங்கன்னா இதை அதுக்கு ஆப்போசிட் தண்ணி எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நன்சையடியார்னு ஊர் ஒன்று இருக்குது, அந்த பக்கம் போய்கிட்டு இருக்குது. ஸோ இருங்க, நம்ம அங்கே போய் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணிடாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இது காட்டுறேன் நான். முடிஞ்சளவுக்கு உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டுனா ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு போங்களேன்.
ஓகே, நம்ம கிளம்பி இன்னொரு பக்கம் இருக்குது, அந்த பக்கம் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணிடாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? முடிஞ்ச இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த சைடு வரவங்க கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வரணும். வரத்துக்காக உங்கள் சப்போர்ட் கொடுங்க. அப்போ தான் அவங்களுக்கும் கொஞ்சம் அங்கே பாருங்கள், தண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி தான். நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாக தண்ணி தான். இந்த பக்கம் செவுரு பார்த்தீங்கன்னா செவுரு வரைக்கும் தண்ணி போயிட்டு இருக்குது. இந்த பக்கம் செவுரு அந்தளவுக்கு இல்லாதனால இந்த பக்கம் தண்ணி ஃபுல்லாக ஏறி இருக்குது. ஆனால் அந்தளவுக்கு தெரிட்டு தண்ணி இதாகல. இந்த பக்கம் மேடு இருக்கனால உங்களுக்கு தண்ணி இந்த பக்கம் வரல. இதே மேடு மட்டும் எல்லாம் பல்ல இருந்ததுன்னா கண்டிப்பாக தண்ணி ஃபுல்லாக ஏறி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம எங்கே அடுத்து எங்கே போயிட்டுருக்கோம்னா, நான் நைன் சைடு ஏரியான்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஏரியாவுக்கு இப்போ போய்கிட்டு இருக்கோம். அங்கே போய் உங்களுக்கு காட்டுறேன் மீதியை. இது எதிர்பார்க்காத தண்ணி, இவ்வளோ தண்ணி வரும்னு யாருமே எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அது இந்த தண்ணி வர எப்போ வந்துச்சுன்னு தெரில அந்த தண்ணி. ஆனால் எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு, நான் வந்து உங்களுக்கு பார்த்த உடனே உங்களுக்கு நான் பார்த்ததை உங்களுக்கும் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு இது பண்ணியிருக்கேன். சரி, ஓகே, நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக போய் அந்த பிளேஸை உங்களுக்கு காட்டுறேன். சரி, ஓகே, கிட்ட வந்துட்டோம். ஓகேங்களா? இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஓலப்பாளையத்தில் இருக்கோம். ஓகேங்களா? இந்த ஏரியா பேர் ஓலப்பாளையம். ஓகே, இது எந்த ரோடுனா, இது ஸ்ட்ரீட்டாக போனால் மோகனூர் ரோடு தான். ஓகேங்களா? ஓலப்பாளையம் அந்த போர்டு சரியாக தெரியல. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ஓலப்பாளையம் தான், ஓலப்பாளையம் தான். வண்டி ஒன்று ஏறுது 10. ஓகே, இப்போ நம்ம எப்படி ஸ்ட்ரைட்டாக போக போகிறோம். உள்ள. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ரைட் சைடில் ஏறணும். ஸோ ஆட்டோ ரைட் சைடில் தான் ஏற போகுது. ஸோ வண்டி பார்த்துட்டு வண்டி வரல இந்த பக்கம். சரி, நம்ம ஏறிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, நம்ம ஃபாலோவராக இருக்கு. பாருங்கள், இங்கே ஒரு வாய்க்கால் இருக்குது. ஸோ அங்கே அந்த சைடு ஒன்று இருக்குது, பார்ப்போம். இந்த இப்போ முன்ன பார்த்ததும் ஃபுல்லாக ஏறிடுச்சு. ஸோ உங்களுக்கு நான் ரிட்டைன் வரும்போது அந்த காட்டுறேன் நான். இப்போ இங்கே பார்ப்போம். ஓகேங்களா?
இந்த ஃபுல்லாக தண்ணி உள்ளே நிற்கிது. அதாவது இந்த வரப்பு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக தண்ணி உள்ளே ஏறிடுச்சு. இங்கே பாருங்கள், தண்ணியை பாருங்கள், அந்த தண்ணி இங்கே வந்திருக்கு, தண்ணி தான். ஓகேங்களா? அந்த ஸ்ட்ரெயிட்டு இதோட பேக் சைடு இது. ஓகே, அதாவது ஸ்ட்ரெயிட்டாக போனால் எடையார் ரோடு. ஓகேங்களா? ஸோ இந்த தண்ணி ஃபுல்லாக ஏறிக்குது, அதாவது இந்த ரோட்டில் தாண்டி போயிருக்குது. ஸோ தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஓகேங்களா? அந்த வீடியோ இருக்குது, அந்த வீடியோ உங்களுக்கு நான் இது பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி தான். ஸ்கூல் பசங்க நிற்கிறாங்க. ஓகேங்களா? அங்கே பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக தண்ணி தான் உங்களுக்கு. இதை யூட்டன் போட்டு காட்டுறேன், யூட்டன் போடுவோம். பார்த்துட்டு போகிறாரு ஒருத்தர். ஓகே, யூட்டன் போடுவோமா? வண்டி இது வரல, அப்படியே பார்த்து ஏறுவோம். பாருங்க, கொஞ்சம் கிட்ட தெரிஞ்சால் உங்களுக்கு காட்டுறேன் நான். அங்கே பாருங்கள், இந்தா ஃபுல்லாக தண்ணி தான். இங்கே பாருங்கள் எப்படி தண்ணி தேங்கி நிற்கிதுன்னு பாருங்கள். பாவம் விவசாயம் பண்ணுறவங்களாம் கண்டிப்பாக இந்த டைமு கஷ்டம்தான். ஏன்னா அவங்க எல்லாம் அதாவது இது என்ன சொல்லலாம்னு வச்சுக்கோங்க, இந்த பாய் தைக்கிறாங்க பார்த்தீங்களா, நம்ம விரிக்கிற பாய், அதோட இது. ஸோ பேசவே தெரியல எனக்கு. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சப்போஸ் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். தண்ணி ஃபுல்லாக இருக்கு பாருங்கள், தண்ணி எப்படி போயிட்டுருக்கு, பாலத்தை உரசி போய்கிட்டு இருக்குது. அடியில் போலீஸ்கார் நிற்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி தான். இங்கே ஃபுல்லாகவே தண்ணி தான். நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாக தண்ணி தான், ஃபுல்லாக தண்ணி தான். இது உங்களுக்கு இதாக இருக்கிறனால கோரை, இது பேர் கோரை, ரைட், கோரை. இந்த கோரை ஃபுல்லாக தண்ணி ஏறிக்கிச்சு, ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி தான். ஓகேங்களா? ஸோ இப்போ ஓகே, இந்த நம்ம இந்த சைடு வந்து பார்த்தீங்களா, இப்போ ஆப்போசிட்டில் நம்ம அங்கே தான் போகிறோம். அந்த வாய்க்கால் உங்களுக்கு காட்டுறேன், தண்ணி எப்படி தெரியுது பாருங்கள். அப்பா வாய்க்கா பாருங்க. அந்த இங்கே பாருங்கள், சைடு பாருங்கள், தண்ணி தண்ணி ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தண்ணி பாருங்கள், படிட்டு எல்லாம் ஃபுல்லாக இதாகிடுச்சு, மூழ்கிடுச்சு. இது அதே மாதிரி தான் பாலத்தை தொட்டு போய்கிட்டு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்களா, தண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி தான் அங்கே பார்க்குறது ஃபுல்லாகவே. ஓகே, சரி நம்ம கிளம்பலாம். ஓகே, பார்த்தாச்சு. ஸோ நீங்களும் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்சளவுக்கு இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சைடு போகிறவங்களும் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக போகட்டும். அதே மாதிரி முடிஞ்சளவுக்கு ஏதாவது கமெண்டில் சொல்லுங்கள், நானும் இதை தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? முடிஞ்சளவுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, எல்லாத்துக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு போங்க வீடியோ பார்த்துட்டு. ஓகேங்களா? சரி, ஓகே, பாய். நம்ம அடுத்த வீடியோ பார்ப்போம் ப்ரோ ஃப்ரெண்ட்ஸ். Happy journey.